Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சூரிய அஸ்தமனத்திற்குள், வானத்தில் இருக்கிற சூரியன் சொல்றேங்க, சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த மாணவியை உடனடியாக சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் என்ன நேஷனல் இன்ட்ரெஸ்ட் நேஷனல் இன்ட்ரெஸ்ட் சொல்லுங்கிறீங்க. What is this national interest? கேள்வி கேட்டா தேச விரோதியா? நீதிமன்றம் இதை போல கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு வறுத்து எடுத்திருக்காங்க என்டிஏ அரசாங்கத்தை. உண்மையில் தேச நலன் என்றால் என்ன, தேசியவாதிகள் என்றால் யார், அதைத்தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். என்டிஏ கவர்மெண்ட் நீதிமன்றத்தில் வாங்கின அடிக்கு மேல அடியும் சேர்த்து அதுக்குள்ள இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடும். பாம்பே ஹைகோர்ட்ல இரண்டு நீதிபதிகளான கௌரி கோட்சே, சோமசேகர் சுந்தரேசன் என்கின்ற இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு கேட்ட ஒரு கேள்வி, what national interest? எதுக்கெடுத்தாலும் நேஷனல் இன்ட்ரெஸ்ட், தேச நலன், தேச பாதுகாப்பு, தேச துரோகிகள் அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் வந்து எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சொல்லுங்கிறீங்களே, நேஷனல் இன்ட்ரெஸ்ட்னா என்ன யான்ட்டு? எதற்காக பாம்பே ஹைகோர்ட்ல இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு எந்த வழக்கில் இதை போன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க? 19 வயது மாணவி, கடந்த மே 7ஆம் தேதி அன்று இந்த மாணவி இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்னு ஷேர் பண்றாங்க. அவங்க கிரியேட் பண்ண இல்லைங்களா, ஒரு போஸ்ட் வந்திருக்கு, அந்த போஸ்டை ஷேர் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரை குறித்த கேள்வி எழுப்பி, சண்டை இப்போது தேவைதானா என்கின்ற ஆபரேஷன் சிந்தூரை குறித்து கேள்வி எழுப்புற அந்த போஸ்டை ஷேர் செய்ததை அடுத்து ஏகப்பட்ட கண்டனங்கள் சமூக வலைதளங்கள் வழியாக இந்த மாணவிக்கு வருகின்றது. உடனடியாக 2 மணி நேரத்தில் அவங்க ஷேர் பண்ண அந்த போஸ்டை டெலீட் பண்ணிடுறாங்க. ஷேர் செய்த போஸ்டை டெலீட் செய்த பிறகு அந்த மாணவி பகிரங்கமா சோசியல் மீடியால மன்னிப்பு கேட்கறாங்க, நான் பகிர்ந்த இந்த கருத்துக்களை தவறாக எடுத்துனுக்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் 2 தினங்கள் கழித்து இந்த மாணவி ஷேர் செய்த அந்த போஸ்டுக்காக அந்த மாணவி கைது செய்யப்படுகிறார். மகாராஷ்டிரா காவல்துறை அந்த மாணவியை கைது செய்த உடனே அந்த மாணவி படிக்கின்ற கல்லூரி நிர்வாகம் உடனடியாக மாணவியை எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு தடை விதித்து அந்த கல்லூரியிலிருந்து நீக்கம் பண்றாங்க. கடந்த 9ஆம் தேதி அன்று, இந்த மாதம் 9ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்ட அந்த மாணவி 27ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க சிறையில் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு பாம்பே ஹைகோர்ட்ல 2 நீதிபதிகள் அமர்வுக்கு முன்பாக விசாரணைக்கு வருகிறது. அந்த விசாரணையில தான் நீதிமன்றம் கேட்ட கேள்வி இருக்கு இல்லைங்களா, what national interest? என்ன எப்ப பார்த்தாலும் தேச நலன் தேச நலன்னு கேள்வி கேட்டாவே அவங்க எல்லாரும் தேச விரோதின்ற ரேஞ்சில் இத்தனை செக்ஷன்ல புக் பண்ணி அந்த பெண்ணை கைது பண்ணிருக்கீங்க. நீங்க கைது செய்து இத்தனை நாட்கள் சிறையில் வைத்திருப்பது ஒரு மாணவி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்க மாணவரோட வாழ்க்கைய சிதைக்கிறீங்க. எத்தனை செக்ஷன்ல புக் பண்ணிருக்கீங்க? நீதிமன்றத்தில் நீதிபதிகளுக்கு வந்த கோபத்தின் காரணம் அந்த மாணவி மீது பதிவு செய்யப்பட்ட எக்கச்சக்கமான பிரிவுகள். யார் என்ன போஸ்டர் ஷேர் பண்ணா, சோசியல் மீடியால ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணாலே உடனடியாக என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது கிடையாது. பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா 152 உட்பிரிவு 1 பாருங்க, ஃபர்ஸ்ட் பயன்படுத்த வேண்டியது. எதற்காக எடுத்த எடுப்புல பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா 152 உட்பிரிவு 1 என்கின்ற பிரிவை பயன்படுத்துறாங்கன்னா, இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயல். பிஎன்எஸ் 152 உட்பிரிவு 1 தொடர்ந்து 196 இரண்டு குழுக்களுக்கு இடையில் பகைமையை ஊக்குவிப்பது. அடுத்து 197 தேசிய ஒருங்கிணைப்புக்கு எதிரான பாரபட்சமான செயல்கள். அடுத்து 299 பொதுவான குறும்பு. அடுத்து 352 மத உணர்வுகளை சீர்குலைப்பது. அடுத்து பிஎன்எஸ் பிரிவு 353 பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பது. கடைசியாக செக்ஷன் 108 பிஎஸ்எஸ் மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 பிரிவுகளில் பாருங்க அந்த மாணவி மீது பதிவு பண்ணிக்காங்க. இந்த பிரிவுகளை பார்த்து விட்டு தான் நீதிமன்றத்தில் நீதிபதிகளுக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்கு. என்னையா எப்ப பார்த்தாலும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அவங்க எல்லாரும் தேச விரோதிகள் தேச விரோதிகள் சொல்லி தேசத்துக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னு நேஷனல் இன்ட்ரெஸ்டை பேஸ் பண்ணி இவ்வளவு பிரிவுகளை பதிவு பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறீங்க. என்ன அது? மாணவியை இத்தனை நாள் சிறையில வச்சிருக்கீங்க, அந்த மாணவியோட ஒட்டுமொத்தமான படிப்பை நீங்க பாழாக்கிருக்கீங்க. கேள்வி கேட்டால் உடனே தேச விரோதியா அவங்க எல்லாருமே? அந்த மாணவி ஒரு போஸ்டர் ஷேர் பண்றாங்க. ஷேர் செய்த 2 மணி நேரத்துக்குள்ள அந்த போஸ்டர் டெலீட் பண்ணிடுறாங்க, மன்னிப்பும் கேட்டுடுறாங்க. அதற்கு பிறகு 2 நாட்கள் கழித்து இத்தனை பிரிவுகளின் கீழ் அந்த மாணவி மீது வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அந்த மாணவியை கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அந்த மாணவி கேட்ட மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா? என்ன செய்றீங்க நீங்க எல்லாம்? இத்தனை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி இத்தனை நாட்கள் அந்த பெண்ணை எக்ஸாம் கூட எழுத விடாம கல்லூரியிலிருந்து நீக்கி விட்டு சிறையில வச்சிருக்கீங்களே, இதற்கு பிறகு அந்த மாணவி இந்த சொசைட்டியை என்ன மாதிரி ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருமா? உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? நீதிமன்றத்துல நீதிபதிகள் சரமாரியாக இதை போல கேள்வி மேல கேள்வி கேட்டுனே இருக்கும்போது டக்குன்னு அரசு தரப்புல இருந்து பாஞ்சி பறந்து வந்து, ஏங்க அந்த பொண்ணு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு டிசிப்ளின் வேண்டாமான்னு கேக்குறாங்க. நீதிபதிகள் கேக்குறாங்க, டிசிப்ளினா? வாங்கப்பா வாங்க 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 வாங்க. ஒரு மாணவிக்கு டிசிப்ளின் வேணாமான்னு கேக்குறீங்களே, கல்லூரி நிர்வாகம் நீங்க டிசிப்ளினோட ஒழுங்கா நடந்துக்கிறீங்களா? எக்ஸாம் எழுத போற சமயத்துல அந்த மாணவியை எக்ஸாம் எழுத விடாம தடுத்து கல்லூரியிலிருந்து அந்த மாணவியை தூக்கி வெளியே போட்ட அந்த கல்லூரியோட டிசிப்ளின் எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு கேள்வி கேட்காம இத்தனை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணாங்க இல்லைங்களா மகாராஷ்டிரா போலீஸ். அந்த மகாராஷ்டிரா போலீஸ் எந்த நிலையில் இருக்காங்களோ அதே நிலையில் தான் டிசிப்ளினே இல்லாம கல்லூரி நிர்வாகம் செயல்பட்டிருக்கு. இவ்வளவுக்கு காரணம் அந்த மாணவி சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் ரீஷேர் பண்ணாங்கன்ட்டு. அந்த மாணவியா அந்த போஸ்டை கிரியேட் பண்ணலீங்களா? வந்த போஸ்டர் ரீஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ரீஷேர் பண்ணதை பாருங்க, தேச துரோக குற்றமாக எடுத்துக்கொண்டு இவ்வளவு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி இத்தனை நாட்கள் சிறையில் வைத்து அந்த மாணவியை கல்லூரியிலிருந்தும் நீக்கியிருக்காங்க. அதனால்தான் நீதிபதிகளுக்கு கோபம் பொறுக்க முடியாம அதை போல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. உடனடியாக அந்த மாணவியை ரிலீஸ் பண்ணுங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த மாணவியை உடனடியாக சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அந்த மாணவி தனியாக வகுப்பறையில் தனியாக விட்டு போன தேர்வை எழுதுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மிஸ் ஆன அந்த எக்ஸாம்ஸ் தனி வகுப்பறையில் அந்த மாணவி பாதுகாப்பாக எழுதுவதை கல்லூரி நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும். மேலும் காவல்துறை தரப்பில் இருந்து அந்த மாணவிக்கு முறையான புரொடெக்ஷன், பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு பிறகு அந்த மாணவி பகிர்ந்த அந்த பதிவுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளிவந்த அந்த மாணவியை இந்த சமூகம் எவ்வாறு பார்க்கும், என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் பாருங்க அந்த மாணவிக்கு மகாராஷ்டிரா காவல்துறை முறையான புரொடெக்ஷன் கொடுக்க வேண்டும்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க. எதற்காக அந்த மாணவிக்கு முறையான புரொடெக்ஷன் வழங்க வேண்டும் என்கின்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னா, நம்ம தான் ஊருக்குள்ள பாத்துங்கிறோமே. 2 தினங்களுக்கு முன்பாக சமூக வலைதளங்கள்ல நம்ம ஊர்ல கூட ஒரு வீடியோ சுத்தி நிக்குது. அதாவது பாருங்க, ஒரு கார் ஷோரூம்ல ஒரு நபரை உட்கார வச்சு பட்டால் பட்டால் அடிக்கிறாங்க. என்ன பாக்குறீங்க, கண்ணாடி வந்துச்சுட்டா? கண்ணாடி இல்லாம ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணோம். ஆனா பாருங்க ஹெட்டேக் வந்துடுது. அதனால பாருங்க கண்ணாடியை போட்டுட்டோம். எதுல விட்டோம் நம்ம? அடிக்கிறதுல விட்டோம். இங்க பண்ணலங்க, பண்ணலன்ட்டு இல்ல, பண்ண முடியாது, இது தமிழ்நாடு. வட மாநிலங்கள் பக்கம் இதே போல பண்ணிருக்காங்க. ஒரு ஷோரூம்ல ஒரு நபரை உட்கார வைத்து அடி அடின்னு அடிப்பதோடு மட்டுமல்லாமல் வாயிலே மிதிக்கிறாங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாம் பாருங்க, நம்ம பதிவு பண்ண முடியாது, நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்கு. அதனால அந்த வீடியோ சம்பந்தப்பட்ட போட்டோஸ் வேணா போடலாம். சரி, எதுக்காக அந்த நபரை உட்கார வச்சு வாயிலே மிதிக்கிறாங்க? மோடி அவர்களை குறித்து ஏதோ விமர்சனம் பண்ணிட்டாராம். எப்படி நீங்க விமர்சனம் பண்ணலாம் மோடி அவர்களை குறித்து சொல்லி தான் பாருங்க அந்த நபரை உட்கார வச்சு வாயிலே மிதிச்சாங்க. சோ மோடி அவர்களை விமர்சனம் செய்த காரணத்திற்காக இதே போல அடி அடின்னு அடிச்சு அந்த வீடியோ எடுத்து சோசியல் மீடியால பண்ண போஸ்ட் எல்லாம் பாருங்க நீதிபதிகள் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க அந்த மாணவிக்கு சிறையிலிருந்து வெளிவரும் அந்த மாணவிக்கு முறையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எல்லாருமே நியாயமா ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டுல பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில இல்லை. அதனால பாருங்க உலக மகா உத்தமர்கள் ரேஞ்சில, உலகத்திலேயே அவங்க தான் தலை சிறந்த உன்னதமான உலக உத்தமர்கள் ரேஞ்சில தங்களை தாங்களே பில்டப் பண்ணி ஊருக்குள்ள சுத்தின்னு இருப்பாங்க. ஏங்க என்னங்க அது, திமுக அரசு ஒரு சின்ன விமர்சனத்தை தாங்கிக்க மாட்டாங்களே. யாராவது சோசியல் மீடியால பதிவு பண்ணாலே டக்குன்னு பாஞ்சி போய் நடுராத்திரியில கைது பண்றாங்களே. நடுராத்திரியில கைது பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் என்ன பதிவுக்காக கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, என்ன பதிவு பதிவு பண்ணாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் பாருங்க, சமூக வலைதளத்துல ஒரு பதிவை பதிவு பண்ணாலே திமுக அரசு கைது பண்றாங்க கைது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே. ஒரு மாணவி மீது இத்தனை பிரிவுகளில், அதுவும் பாருங்க எக்ஸாம்ஸ் எழுத விடாம இத்தனை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி பல நாட்களாக சிறையில வச்சிருந்திருக்காங்க. எதுக்காக அந்த மாணவி தேச விரோதின்னு சொல்லிட்டாங்க? ஏனென்றால் அந்த மாணவி ஒரு இஸ்லாமியர் என்கின்ற காரணத்திற்காக ஒரு மாணவியோட படிப்பை நிறுத்திட்டு எக்ஸாம்ஸ் எழுத விடாம தடுத்துட்டு அந்த மாணவியை கல்லூரியிலிருந்து நீக்கிவிட்டு இத்தனை நாட்கள் சிறை வைத்ததன் காரணம் என்னங்க? சோசியல் மீடியாவில் அந்த மாணவி ஒரே ஒரு போஸ்டை ஷேர் பண்ணாங்கன்னு தானே. ஒரு மாணவியை தேச விரோதியாக்கிய அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல எந்த கவர்மெண்ட் இருக்குங்க?
திமுக கவர்மெண்ட் இருக்குங்களா? இல்லைங்களே. பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கவர்மெண்ட், என்டிஏ கவர்மெண்ட் தானே ஆட்சியில் இருக்கிறாங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல. ஏன் நீங்க தான் உலக உத்தமர்களாச்சே? உலக உத்தமர்கள் ஆட்சி பண்ற அந்த மாநிலத்துல யார் வேணா எந்த போஸ்ட் வேணா போட்டு போட்டோன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போய் வேலையை பார்க்க வேண்டியதானே? ஏன் எல்லாரையும் கைது பண்றீங்க? சோசியல் மீடியால போஸ்ட் பண்றவங்களை தேடி தேடி ஓடி போயிட்டு உங்களுக்கு வந்தா ரத்தம், அதே மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அதுவும் வருகின்ற அந்த ரத்தம் கூட நியாயமான ரத்தமா இருக்கணும் இல்லைங்களா? ஒரு சோசியல் மீடியால போஸ்ட் போட்டாலே அவங்க தேச விரோதி ஆயிடுவாங்களா? இதே பாருங்க, இங்க உட்கார்ந்தீங்கன்னு என்னென்ன அக்கிரமம் மேக்சிமம் பாருங்க. தமிழ்நாட்டுல பெண் அதிகாரிகளை, பெண் காவல்துறை அதிகாரிகளை எந்த அளவுக்கு மோசமா பேசணுமோ அந்த அளவுக்கு மோசமா பேசின சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லைங்களா, அவரை திரு சவுக்கு சங்கர், யாருங்க? வானதி சீனிவாசன் அவர்கள் சாதாரணமா சொல்ல மாட்டாங்க சவுக்கு சங்கர்னு, திரு சவுக்கு சங்கர் ஏதோ சோசியல் மீடியால உட்கார்ந்து வீடியோல பேசிட்டாங்களாம், ஏதோ சோசியல் மீடியால போஸ்ட் போட்டாங்களாம், அவரை கைது பண்றாங்க அப்படின்னு வேமா சூசோ இல்லாம சொன்னாங்க ஒரு எம்எல்ஏவாக இருந்து கொண்டு.
திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர் தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவிற்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள். அது ஊடகமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது.
நியாயமா பார்க்க போனா எல்லாருக்கும் வருகின்ற கோபத்தை காட்டிலும் ஒரு பெண்ணாக இருந்து, எம்எல்ஏ எல்லாம் ஒரு ஓரமா இருந்து போட்டோம், ஒரு பெண்ணாக இருந்து அந்த சவுக்கு சங்கர் பெண் காவல் அதிகாரிகளை குறித்து பேசியதற்காக இந்த மாதிரி தான் அதிகமாக கோபம் வந்திருக்கணும், கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். மாறாக பாருங்க, ஒரு அரசியல், கேவலமான அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக திமுகவுக்கு எதிராக சவுக்கு சங்கரை திரு சவுக்கு சங்கர்ன்றாங்க.
பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா? இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
உளவுத்துறை தமிழ்நாட்டில் வேலையே பார்க்கறது இல்ல, காவல்துறை அவங்கவுங்க வேலையை செய்யறதே கிடையாது. எந்தெந்த இடத்துல யார் யாரு பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க சோசியல் மீடியால என்ன பதிவு போடுறாங்க. தற்குறிமலை அவர் வந்து அவர் பேரை சொல்லிக்கிறாரு, நம்ம அவர் பேரை சொல்றது கிடையாது, தற்குறிமலை தான் சொல்லுவோம். தற்குறிமலை காலையில எத்தனை இட்லி சாப்பிட்டாரு, இட்லிக்கு 2 சட்னி வச்சினாரா, 3 சட்னி வச்சினாரா, சக்கரை வச்சு சாப்பிட்டாரா, சாம்பார் ஊத்தின்னு சாப்பிட்டாரா, இதையே பார்க்கறது தான் உளவுத்துறையோட வேலையா போச்சு.
அண்ணாமலை எத்தனை இட்லி காலைல சாப்பிட்றாரு? 3 சட்னி வச்சு சாப்பிட்றாரா, 2 சட்னி வச்சு சாப்பிட்றாரா, எங்கெல்லாம் போறாரு, எத்தனை உப்பு போட்டிருக்காரு? இதுதான் இப்ப உள்துறையினுடைய வேலையாக இருக்கிறதே தவிர என்ன நடக்கிறது என்று பார்க்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் இல்ல.
தமிழ்நாட்டில் இதை போன்ற வேலையை தான் பார்த்துங்கிறாங்க. சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறவங்களாம் தேடி தேடி கைது பண்ணுறாங்க. இட்லிக்கு எத்தனை சட்னி எத்தனை சாம்பார் ஊத்துறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பொதுமக்கள் யார் யார் வீட்டில் என்னென்ன சேமியா உப்புமா பண்றாங்களா, ரவா உப்புமா பண்றாங்களா, கிச்சடி பண்றாங்களா, தோசை பண்றாங்களா, இட்லி பண்றாங்களான்னு தேடி தேடி அவங்க வீட்டில் என்னென்ன சமையல் பார்க்கறாங்கன்னு தேடி ஓடி போய் கைது பண்றதுதான் தொழிலா வச்சுக்கிறாங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. நீதிமன்றத்தில் அந்த கேள்வி தான் கேட்டிருக்காங்க. என்னையா கேள்வி கேட்டாலே அவங்களாம் தேச விரோதிகளான்ட்டு. அவ்வளவு எங்க ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தி நிற்காரு ஊரை ஏமாத்தின்னு, நான் சீனியர் ஜேர்னலிஸ்ட், நான் சீனியர் ஜேர்னலிஸ்ட். என்னங்க இது?
நான் ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்டுக்கும் நான் சீனியர் ஜேர்னலிஸ்ட், பல ஜேர்னலிஸ்ட்டை நான் உருவாக்குறதுக்கு ஜேர்னலிசம் கத்துக் கொடுக்குற ஸ்கூலை வச்சுனுக்கன்னு சொல்லி ஒருத்தர் ஊருக்குள்ள சுத்தி நிக்காரு, ரங்கராஜ் சாணக்கியா என்பவர். இப்போ கூட வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் யார் எந்தெந்த கட்சி எந்தெந்த கூட்டணியோடு சேருவாங்க, அப்படி கூட்டணியில் சேர்றவங்க யார் யாருக்கு சீட்டு ஷேரிங்லாம் போகும்ட்டு ஃபிங்கர் டிப்ஸ்ல ஏதோ டீட்டெயில்ஸை மை போட்டு மந்திரம் போட்டு கத்து வச்சுனுக்கிற மாதிரி கரைச்சி குடிச்ச மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வீடியோ எல்லாம் பொய் பொய்யா போட்டு சுத்திந்தாரு. அதே சாணக்கியா ரங்கராஜ் என்ன சொன்னாருங்க? என்னங்க இது? சோசியல் மீடியால ஒரு கருத்துக்களை பதிவு பண்றாங்க, வழக்கு பதிவு பண்ணுங்க, நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துங்க, கைது தேவையா? யாருக்காக பாஞ்சி வந்தாரு? போர்டுதாஸ்க்காக. ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் கைது பண்ணும்போது ஓகே ஓகே இருக்கட்டும், இதெல்லாம் தேச நலனுக்காக இருக்க வேண்டிய கைது, நடத்தப்பட வேண்டிய கைது. இதே பாருங்க, இவர்களை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துருவாரு கேமராவுக்கு முன்னாடி. கைது தேவையா? எதுக்காக அனாவசியமா எதுக்காக எல்லாத்தையும் சிறையில வச்சுருக்கிறீங்க? எல்லாரையும் தந்து விடுங்க, கேட் ஓபன் பண்ணி விடுங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். நீதிமன்றத்தில் தேவைப்படும் போது கூப்பிடும் போது வந்து ஆஜராக போறாங்க. கைது தேவையா அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா? தமிழ்நாட்டில் இதே போல கேட்கறாங்க. ஆனா பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல கைது செய்வதோடு மட்டுமல்லாமல் கைது பண்றவங்களை தேச விரோதி ஆக்கிடுவாங்க. மீறி பேசினா பாருங்க வாயிலே மிதிப்பாங்க. ஊருக்குள்ள இருக்கிற கேடில இருந்து திருடனங்கள்ல இருந்து ரேபிஸ்ட் வரைக்கும் இபிகோல இருக்கிற ஒட்டுமொத்தமான தவறுகள் செய்யற எல்லாரையும் பாருங்க அந்த கட்சிக்குள்ள பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள சேர்த்து வச்சுன்னு அதை போன்றவர்கள் தான் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி சப்போர்ட் பண்ணோம். அதனால தான் பாம்பே ஹைகோர்ட்ல நீதிபதிகள் கேட்டாங்க, what national interest? எதுக்கு எடுத்தாலும் தேச நலன், தேச பாதுகாப்பு, இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க, தேச விரோதிகள்னு சொல்லி இதே பொழப்பா வச்சுருக்கீங்கன்ட்டு. ஆனா பாருங்க, தப்பு கிடையாது. இதே போல அடுத்தவர்களை பார்த்து தேச விரோதிகள், தேசத்துக்கு எதிராக பேசுறாங்க, தேச நலனுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்ப இதே நடவடிக்கை, இதே பார்வை இவர்கள் மீதெல்லாம் ஏன் படவில்லை, ஏன் நடவடிக்கை பாயவில்லை? மத்திய பிரதேச மாநில பிஸ்கேஜேபி கட்சியோட அமைச்சரான குன்வர் விஜய் ஷா, நமது நாட்டோட ராணுவத்தின் கேர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள் இஸ்லாமியர் என்கின்ற காரணத்திற்காக பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட தங்கை என்று சொன்னாரு, பாகிஸ்தான் விட்டு பெண்ணுன்னு சொன்னாரு. அவர் மீது இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்து அவர் இருக்கிற அமைச்சர் பதவியிலிருந்து ஏன் தூக்கி எறியல? தேச நலனுக்காக, தேச பாதுகாப்புக்காக.
और जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे, वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली बजाएं। उन्होंने कपड़े उतार उतार के हमारे हिंदुओं को मारा और मोदी जी ने उनकी बहन को उनकी ऐसी की तैसी करने हमारे जहाज से उनके घर गए। अब मोदी जी कपड़े तो उतार नहीं सकते थे, इसलिए उनके समाज की बहन को भेजा कि तुमने हमारी बहनों को अगर विधवा किया है तो तुम्हारे समाज की बहन आके तुम्हें नंगा करके छोड़ेगी।
देश का सम्मान, मान सम्मान और हमारी बहनों का सुहाग का बदला तुम्हारी जाति की, समाज की बहनों को पाकिस्तान भेजकर अगर कोई ले सकता है।
இஸ்லாமியர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நமது நாட்டோட ராணுவத்தை சேர்ந்த ஒரு கேர்னலை நீங்க எப்படியா பேசுவீங்க அப்படின்ட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்டு கூட ஏன் நம்ம ஜி பொங்கி வரலங்க? அப்ப எங்க போச்சு நமது தேச நலன், தேசப்பற்று, தேச பாதுகாப்பு? லீவ் விட்டோமோ? அதே மத்திய பிரதேச மாநில துணை முதல்வரான ஜெகதீஷ் தேவ்தா அவர் என்ன சொன்னாருங்க? நமது நாட்டின் முப்படை, ராணுவம் உட்பட நமது நாட்டோட முப்படையும் மோடிஜி அவர்கள் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். என்னையா இதே போல கேவலமான கருத்துலாம் தெரிவிக்கிறீங்க? நமது நாட்டை பாதுகாக்கிற முப்படை எனது காலில் விழுந்து வணங்குகிறார்கள் நீங்க சொல்றீங்களா? சொல்ற நீங்க துணை முதல்வர் பதவியில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. தேச நலனை கருத்தில் கொண்டு, தேசத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த ஜெகதீஷ் தேவ்தா என்பவர் இருக்கிற துணை முதல்வர் பதவி பொறுப்புல இருந்து தூக்கி ஏன் எரியல? அட எரிய வேண்டாங்க, தூக்கி ஒரே ஒரு கண்டன பதிவு, ஒரே ஒரு வரி கண்டன பதிவு கூட ஏன் இந்த ஜெகதீஷ் தேவ்தாவுக்கு எதிராக பதிவு பண்ணலங்க மோடி அவர்கள் உட்பட? அப்ப எங்க போச்சு சார் நமது நேஷனல் இன்ட்ரெஸ்ட், தேச நலன், தேச பாதுகாப்பு, தேசப்பற்று எங்க போச்சுங்க? லீவ் விட்டுருப்பாங்க. பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலை தடுக்காமல் போனது யாருன்னா பெண்கள். பெண்கள் தான் இதற்கு முழுக்க முழுக்க முக்கிய காரணம். ஏன் உங்களுக்கு எல்லாம் தைரியமே இல்லை பெண்களுக்கு? நீங்க நினைச்சிருந்தா தடுத்துக்க முடியாதா? துப்பாக்கி எடுத்து சுட வராங்க, இருந்தாலும் சுட வருகின்ற அந்த துப்பாக்கியை உங்களால் தடுக்க முடியாதா? ஒரு ஜான்சி ராணி போலயோ இல்ல ஒரு அஹில்யா பாய் ஹோல்கர் போலவோ நீங்க ஏன் வந்த தீவிரவாதிகளை தடுத்து நிறுத்தல? வந்த தீவிரவாதிகளை ஜான்சி ராணி போலயோ அஹில்யா பாய் ஹோல்கர் போலயோ தடுத்து நிறுத்தாமல் போனது ஏன் என்று நம்ம கேள்வி கேட்டா, இல்ல வேற யாராவது கேள்வி கேட்டிருந்தா இந்நேரம் பாருங்க அவங்களை தூக்கி உள்ள உட்கார வச்சிருப்பாங்க. என்னையா நமது நாட்டோட பெண்களை நீங்கள் கேவலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நீங்க நம்ம நாட்டுக்கு எதிராக நீங்க பேசுறீங்களே, தேச விரோதிகள். உடனடியாக 152 உட்பிரிவு 1 கீழ் பதிவு பண்ணி இவங்களை தூக்கி சிறையில உட்கார வைங்கன்னு உள்ள தள்ளியிருப்பாங்க. இதே பாருங்க, இந்த கேள்வியை கேட்டது பிஸ்கேஜேபி கட்சி சேர்ந்த ராஜ்யசபா எம்பி ராம்சந்திரா ஜாங்ரா. இவர் தான் அது. இந்த ராம்சந்திரா ஜாங்ரா என்கின்ற பிஸ்கேஜேபி கட்சி ராஜ்யசபா எம்பி தான் பாருங்க ஒரு கேள்வி கேட்டாரு. பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை பெண்கள், உடன் இருந்த பெண்கள் ஏன் தடுத்து நிறுத்தலன்ட்டு வேமா சூசோ இல்லாம அவர் கேட்ட வீடியோ.
वहां पर जो हमारी वीरांगनाएं बहन थी, जिनकी मांग का सिंदूर छीन लिया गया है, वीरांगना का भाव नहीं था, जोश नहीं था, जज्बा नहीं था, दिल नहीं था, इसलिए हाथ जोड़ के गोली का शिकार हो। लेकिन हाथ जोड़ने से कोई छोड़ता नहीं। हमारे आदमी वहां पर हाथ जोड़ के मारे गए।
பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, யார் மேல பழிய தூக்கி போடுறாங்கன்னு சொல்லி. நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம் அங்க எங்கேயோ பாதுகாப்பு குறைபாடு எப்படியோ வந்துடுச்சுங்க. அதுக்கு பகிரங்கமா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்ட்டு மன்னிப்பு கேட்கலாம் கூட பரவாயில்ல, உண்மையை ஒத்துக்கலாம் கூட பரவாயில்ல. ஆனா பழிய தூக்கி சம்பந்தப்பட்ட பெண்கள் மீதே போடுறாங்க பாருங்க. வந்த தீவிரவாதிகளை நீங்க தடுக்காம போயிட்டீங்க. ஜான்சி ராணி மாதிரியோ அகில்யா பாய் ஹோல்கர் மாதிரியோ நீங்க தடுக்காம போயிட்டீங்க. உங்களுக்கு தைரியமே இல்லாம போச்சு, ஏன் அப்படி இருக்கீங்கன்ட்டு பெண்கள் மீதே பழி போடுறாங்க. இதே பாருங்க, சரிங்க, பெண்கள் ஏன் தடுக்காம போயிட்டாங்கன்னு கேள்வி கேட்கும் போது 200 கிலோமீட்டர் தாண்டி அவ்வளவு மிஷின் கன்ஸ் ஆயுதங்கள்லாம் எடுத்துங்க எப்படி எல்லையை கடந்து உள்ள வந்தாங்க? அதுக்கு யார் காரணம்? ஏன் வருகின்ற அந்த தீவிரவாதிகளை தடுக்காம போயிட்டாங்க அதிகாரிகள் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க, கேட்கணும். ஆனா கேட்கக்கூடாது. ஏன் வருகின்ற தீவிரவாதிகளை தடுக்க முடியாம போச்சு, எல்லையை கடந்து எப்படியா உள்ள வந்தாங்கன்னு ஒரு வேளை யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க பாருங்க தீவிரவாதி ஆயிடுவாங்க, தேச விரோதி ஆயிடுவாங்க, தேச துரோகி ஆயிடுவாங்க. உடனடியாக பாருங்க அவங்க மேல BNS பிரிவுகள் பாயும். இதே பாருங்க, ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருந்து கொண்டு நமது நாட்டோட பெண்கள் மீதே பழிய தூக்கி போடுற இந்த ராம்சந்திர ஜாங்கரா என்பவர் பேசிட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம அமைதியா தான் இருக்காரு. வேணா ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பாரு, போனா போட்ட மன்னிச்சு விட்டுருவாங்க, அவரு சுதந்திரமா சுத்தி நிற்பாரு. இதே பாருங்க, கல்லூரியில் படிக்கின்ற ஒரு மாணவி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா உடனடியாக அவங்க மீது எக்கச்சக்கமான பிரிவுகளை போட்டு தேச விரோதியாக்கி சிறையில கொண்டு போய் தள்ளுவாங்க. ஏன் அப்படி? அதுதானப்பா ஜனநாயகம். ஏன் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்களேன், தெர்மோகோல் விஞ்ஞானி ராணுவத்தை குறித்து எப்பேற்பட்ட அநியாயமான அக்கிரமமான கருத்தை ஓப்பனா சொன்னாருங்க.
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை. ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை.
ராணுவ வீரர்கள் சண்டை போட்டாங்களா? யார் யார் சொல்றது? ராணுவ வீரர்கள் போட்டு எல்லையில போயிட்டு ஃபைட் பண்ணாங்கன்ட்டு? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் பாருங்க, நம்ம ஜி காசு போட்டு ஆயுதங்களை வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுத்த ஆயுதங்களோட சுவிட்ச் இருக்குங்களா? சுவிட்ச் இந்த பட்டனை தட்டி சும்மா எல்லையில விளையாடி இருந்தாங்க. விளையாடின ராணுவ வீரர்களை ஏன் நீங்க பாராட்டணும்? முழுக்க முழுக்க பாருங்க, இந்த பாராட்டு மோடிஜி அவர்களுக்கும் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தான் போகும். ஏன்னா பரம்பரை பரம்பரையா மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு உழைச்ச காசை போட்டு ஆயுதம் வாங்கி சண்டை போடுங்கப்பான்னு சொல்லி சண்டை போடுறது கொடுத்துருக்காங்க.
தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
அவங்கள பாராட்டாம நீங்க ராணுவ வீரர்களை பாராட்டணும்னு கேள்வி கேட்ட அந்த தெர்மோகோல் விஞ்ஞானி, அவர் பேரு உண்மையிலேயே பாருங்க, பேரு இப்ப மறந்துட்டோம். அந்த தெர்மோகோல் விஞ்ஞானி மீது ஏன் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலங்க? ஏன்னா பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் எந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க, எந்த கட்சியை சேர்ந்தவங்க பாருங்க, யார் வேண்டுமானாலும் என்ன கருத்தை நம்ம நாட்டுக்கு எதிராக சொல்லலாம், அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை பாயாது. ஏன் அதான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணியில வச்சிருக்கிறாங்கன்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாங்க ஒரிஜினல் அக்மார்க் ISI ISO முத்திரை பதிக்கப்பட்ட தேசவாதிகள் தான் அப்படின்ட்டு யாராவது முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போட்டீங்கன்னா, நம்ம ஜி உட்படும், யாராவது முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போட்டீங்கன்னா, அட்டனன்ஸ் போடுறவங்க எல்லாரும் பாருங்க, இப்ப குறிப்பிட்டு சொன்ன குன்வர் விஜய் ஷால இருந்து அந்த ராம்சந்திரா ஜாங்கரா வரைக்கும் எல்லார் மீது நடவடிக்கை எடுத்துட்டு நாங்க அகுமார்க்கு தேசியவாதிகள் தான் நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து அடுத்தவங்களை பார்த்து கை காட்டி சொல்லுங்க நீங்கள் தேச விரோதி என்று.
தப்பு கிடையாது. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கட்சி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில இல்ல. ஒருவேளை பாருங்க, ஏதாவது தகுடு தத்தம் பண்ணி என்னென்ன வேலையோ செஞ்சு தமிழ்நாட்டுல ஆட்சியில உட்கார்ந்துட்டா தமிழ்நாட்டோட நிலைமை என்ன ஆகுங்க? யாராவது ஒரே ஒரு வார்த்தை மோடி அவர்களை குறிப்பிட்டு ஏதாவது பதிவு பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக பாருங்க, அவங்க தேசத்துக்கு எதிராகவே பேசினாங்கன்னு தேச விரோதியாக்கி அவங்கள இவ்வளவு பிரிவுகள்ல பதிவு பண்ணி உள்ள தூக்கி உட்கார வச்சிருவாங்க. யூஏபிஏ வழக்கு போடுங்கப்பா, மோடி அவர்களை பத்தி தப்பா பேசிட்டாரு, பேசக்கூடாதே. இன்னும் கொஞ்சம் மீறி போற பட்சத்துல தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமான எல்லார் வீட்லயும் பாருங்க, ஜி போட்டோவை வச்சு கடவுளா கும்பிடணும். அப்ப பாருங்க, நீங்க ஏதாவது தப்பா பேசுனீங்கன்னா ஐயோ கடவுளை பத்தி தப்பா பேசிட்டாங்களே அப்படின்னு நாங்க நடவடிக்கை எடுப்பதற்கு இன்னும் வசதியாக இருக்கும்ட்டு ஜியை கடவுளாக்கிறதுக்கு உண்டான சட்டத்தை புதுசா ஆர்டர் பாஸ் பண்றது கூட வாய்ப்பு இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா தேச தியாகிகளை குறித்தும் தேச நலன்களை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அப்படியே பாருங்க, டிஎன்ல தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா அதோட நிலைமை என்ன ஆகுன்ற ஒரு கருத்துக்களையும் சேர்த்து நீங்க தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.